இறையேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, திருவுடல் திருரத்த பெருவிழா திருச்சபையினுடைய மிக முக்கியமான அடிப்படை விசுவாச இறையியல் தத்துவத்தினுடைய ஒரு முத்தாய்ப்பான விழா. எல்லா இடங்களிலும் அதிகமான புதுமைகள், அதிசயங்கள், அற்புதங்கள் நடப்பது இந்த திருப்பலி அல்லது நற்கருணை ஆசீரோடு கூடிய விடுதலையின் நற்செய்தி கூட்டங்கள். இது உலகத்தில் எல்லாரும் ஆய்வு செய்து சொல்லுகிற இறையியலார்கள் மட்டுமல்ல, சமூகவியலார்கள் மட்டுமல்ல, உளவியலார்களும் ஏன் விஞ்ஞானிகளும் கூட இதை ஒத்துக்கொள்ளுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒரு புனிதர், மாமனிதர் தன்னுடைய திரு உடலை இந்த அப்பத்தின் வடிவத்திலே நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். அதை வைத்து ஜெபிக்கின்ற பொழுது, அதை வைத்து இதோ குணமளித்தல் நடத்தப்படுகிற பொழுது, அதை உணவாக உட்கொள்ளுகிற பொழுது அங்கே நடக்கிற அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஏராளம் ஏராளம். எனவே அத்தகைய பெரும் சக்தி வாய்ந்த ஆசீர்வாதமிக்க ஒரு அர்த்தமுள்ள இந்த திருவுடல் திருரத்த பெருவிழாவிலே இதை புரிந்து கொள்ளுதல் எப்படி? இந்த திருப்பலி என்பது, திருப்பலியின் மையமாக இருக்கிற அந்த நற்கருணை என்பது, இந்த நற்கருணையிலே இயேசு கிறிஸ்து எப்படி உயிரோடு வருகிறார் என்பது, இதை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்வது? இரண்டாவது, இதை புரிந்து கொள்வதால் எனது வாழ்க்கைக்கு இது என்ன அர்த்தத்தை அல்லது செயலை சொல்லுகிறது, எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. இந்த இரண்டையும் இன்றைய வாசகங்களே நமக்கு சொல்லிவிடுகின்றன. இன்றைய காலகட்டத்திலே ஒரு மூன்று வார்த்தை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இப்போது டெலகிராம், டெலகாம், டெலபதி என்று மூன்று சொல்லுகிறார்கள். இந்த டெலகிராம் என்பது தந்தி. ஒரு குறிப்பிட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தபால் வழியாக செய்தியை அனுப்புவார்கள். அவசரம் என்று சொன்னால் இந்த டெலகிராம், தந்தி. ஒரு இடத்திலிருந்து சில குறிப்பிட்ட கோடு வார்த்தைகள் அடிக்கப்பட்டது என்றால் இன்னொரு இடத்தில் இருப்பவர்களுக்கு அது ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கும், அது உடனடியாக பகிரப்படும். மனிதன் நேரடியாகத்தான் தொடர்பில் இருந்தான். பிறகு இந்த எழுத்து வழி தொடர்பு வந்த பிறகு கடிதங்கள் அல்லது புறாக்களின் கால்களில் எழுதி அனுப்புதல் என்று சில காரியங்களை வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த நேரடி போக்கே தேவையில்லை. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இந்த ஒயர் வழியாக டெலகிராம் இருந்தது. பிறகு மனிதனின் வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் கூடுகிறது. இந்த டெலகிராம் கூட தேவையில்லை, டெலகாம் ஒரு இடத்துல இருந்து பேசினாலே இன்னொரு இடத்திற்கு போகும். இது வெறும் அந்த எழுத்துக்களை மட்டும் எடுத்து போகவில்லை, பேசுகிற வார்த்தை எப்படி அந்த ஒயர் வழியா போக முடியும் யோசித்து பாருங்க. நம்ம அங்கே பேசுறது அங்கே கேட்கணும்னா அது ஒயர்ல சுருங்கி விரிதல் எப்படி நடக்கிறது? அதாவது பரவாயில்லை. பிறகு ஒரு காலம் வருகிறது, இன்றைக்கு டெலகாமிலே உச்சகட்டத்தில் இருக்கிறோம், ஒயர் கூட தேவையில்லை. இங்க ஒருத்தர் பேசினார்னா இன்னொரு இடத்துல இருக்கிறவருக்கு அப்படியே கேட்கிறது. செல்போன். அது மட்டுமல்ல, ஒரு படம், ஒரு வீடியோ அல்லது ஒரு புகைப்படம் ஒரு இடத்திலிருந்து அனுப்பப்படுவது இன்னொரு இடத்திலே இன்னொரு டிவைஸிலே அப்படியே தெரிகிறது. எப்படி? இதை ஒருவேளை ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னால் ஒத்துக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்வார்களா? வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்று இது நடைமுறையில் சாத்தியம், விஞ்ஞானம் சாத்தியப்படுத்தி இருக்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் தான் டெலபதி. அதை நம்முடைய முன்னோர்கள் ஏற்கனவே செய்திருக்கிறார்கள். சித்தர்கள் முனிவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு நபரோடு இன்னொரு நபர் பேசித்தான் அல்லது காட்சி வடிவத்தில் எதையாவது சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் உள்ளத்தில் எண்ண அலைகளை எழுப்பினால் அந்த அலைகளே எதிரே இருக்கிற நபருடைய அல்லது எங்கேயோ பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிற ஒரு இடத்தில் இருக்கிற நபருடைய மனத்திலே அதே அலைகளை எழுப்பும். அந்த அலைகள் புரிந்து கொள்ளப்படும். இன்றைக்கும் கூட நீங்கள் யாரையோ பற்றி நினைக்கிறீர்கள், உங்களுடைய உறவு சொந்தம், அவர்கள் அங்கிருந்து போன் போட்டு உங்களிடம் கேட்கிறார்கள், எனக்கு என்னன்னு தெரியல, காலையிலிருந்தே உன்னுடைய நினைப்பாக இருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நீங்களும் சொல்லுகிறீர்கள், ஆமா நானும் நினைத்து கொண்டிருந்தேன். இது இப்போ ஒரு அஞ்சு ரூபா விஷயத்தில் இருக்கு, இது ஐயாயிரம் ரூபா விஷயமா வரும்போது இது முளை வடிவத்தில் நமக்கு தெரிகிறது. இது முழு வடிவத்தை பெறுகிற பொழுது இது சாத்தியம். ஒரு காலத்தில் இது சாத்தியமாய் இருந்ததுதான். அதற்கு இடைப்பட்ட காலத்திலே என்ன நடந்தது என்று தெரியவில்லை, இந்த வித்தை பரிமாறப்படவில்லை. எனவே இன்று விஞ்ஞானம் மீண்டும் இந்த டெலபதி என்று சொல்லப்படுகிற காரியத்தை எப்படி செயலாக்குவது என்று கோடி கோடியாய் பணம் செலவழித்து கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சித்தர்கள் முனிவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சாதாரண மனிதனும் கூட அதை பயன்படுத்த முடியும் என்கின்ற நிலைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இது உண்மையா பொய்யா என்றால், இந்த இப்போ நம்ம செல்போன் பார்க்குறோம் இல்லைங்களா, இதை குறித்து அகத்திய முனி ஏற்கனவே ஒரு வரலாறே இருக்கிறது. இதோ அகத்திய முனி வடதிசையிலே ஒரு திருமணம் நடக்கிற பொழுது இதோ அவரை தென் திசைக்கு அனுப்பி வைக்கிறார்கள், இந்த பொதிகை மலைக்கு. ஏனெனில் எல்லாரும் மக்கள் எல்லோரும் தேவர்கள் எல்லோரும் இதோ இமயமலையிலே வடமலையிலே கூடுகிற பொழுது பூமி பந்து ஒரு பக்கம் சரிந்து விடும் என்கின்ற நிலை வருகிற பொழுது அகத்தியரை அனுப்பிவிட்டு அங்கே சொல்லப்படுகிறது, நீ அங்கே போ, உனக்கு அங்கே காட்டப்படும்.
யோசித்து பாருங்க, அதை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் மனிதன் திகைத்து நின்ற நேரத்திலே அகத்திய முனி வடதிசையில் நடைபெற்ற ஒரு திருமணத்தை தென் திசையிலே இந்த பொதிகை மலையில் அமர்ந்து கொண்டு பார்த்தார் என்பது உண்மையாகத்தான் இருக்கும் என்பதை இந்த விஞ்ஞானம் இன்றைக்கு செல்போனில் சொல்லிவிட்டது. எனவே அன்பு குழந்தைகளே, இது எதற்கு இவ்வளவு தூரம் நாம் ஆய்வு செய்ய வேண்டும் இந்த விஞ்ஞானத்தை என்றால், யாராவது உங்களிடம் இந்த நற்கருணையை பற்றி கேட்டால், இந்த திருவிருந்தை பற்றி கேட்டால், இயேசு கிறிஸ்து எப்படி இந்த நற்கருணையில் எழுந்து வருவார் என்று கேட்டால், இந்த டூ கே கிட்ஸுக்கு நீங்கள் இதை தவிர வேறு எப்படியும் புரிய வைக்க முடியாது. அவர்கள் அனுபவத்திலிருந்து சொல்ல வேண்டும். இன்றைய முதல் வாசகம் இன்றைக்கு இருக்கு இல்லையா திருப்பலி, இந்த வழிபாட்டு முறையை அப்படியே சொல்லுகிறது. யாருடைய காலத்தில்? மோயிசனுடைய காலத்தில். விடுதலை பயண புத்தகம் முதல்ல வருகிறோம், பாவங்களை அறிக்கையிடுகிறோம், ஆண்டவரின் வார்த்தையை வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை முடித்தவுடன் எல்லோரும் எழுந்து நின்று விசுவாச பிரமாணம் சொல்லுவோம். காரணம் என்ன? இந்த வார்த்தை, இந்த விசுவாசத்தை வாழ்வாக்குவதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளுகிறீர்களா என்கின்ற சத்திய பிரமாணம், விசுவாச பிரமாணம். அது பிரமாணம். இதோ இராணுவத்தில் இருப்பவர்கள் எடுக்கின்ற பிரமாணம், திருமணத்தில் நீங்கள் எடுக்கின்ற உறுதிமொழி பிரமாணம். எனவே இந்த விவிலியத்தை வாசித்து இந்த இறை வார்த்தையை பகிர்ந்து தியானித்து இதை வாழ்வாக்குவேன் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிட்டு பிரமாணமிட்ட பிறகு நம்மையே காணிக்கை ஒப்புக் கொடுக்கிறோம். காணிக்கை ஒப்புக் கொடுத்த பிறகு அதை இந்த அப்பரச வடிவத்திலே இயேசுவின் திருவுடல் திருரத்தமாக பெற்று உணவாக கொள்ளுகிறோம். இன்றைய முதல் வாசகத்தை மீண்டும் ஒரு முறை வீட்டிலே போய் வாசித்து பாருங்கள். இந்த நிகழ்ச்சி அப்படியே இருக்கிறது. எனவே திருப்பலி என்பது சும்மா திருச்சபை ஒன்றும் இப்படி ஒரு அமைப்பு முறையை வடிகட்டி வைக்கவில்லை. ஆனால் இந்த மோயிசன் ஒப்பு கொடுத்த திருப்பலியில் என்ன ஒப்பு கொடுக்கப்பட்டது? விலங்கு, விலங்கினுடைய இரத்தம், விலங்கினுடைய சதை. இறை வார்த்தை வெறும் பத்து கட்டளை மட்டும் வாசிக்கப்பட்டது. ஆனால் இங்கே அந்த பத்து கட்டளை என்பது பரந்து விரிந்து இயேசுவாய். எனவே இயேசுவினுடைய வார்த்தை இரண்டாவது வாசகம் எப்போதும் ஞாயிறு திருப்பலியிலே புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பகுதியில் உள்ளதிலிருந்து, முதல் வாசகம் பழைய ஏற்பாட்டிலிருந்து எல்லோற்றையும் உள்ளடக்கியது இந்த திருப்பலி. இறை வார்த்தைக்கு பிறகு நாம் என்ன செய்கின்றோம்? இயேசு, இந்த இயேசுவினுடைய திருவுடல் திரு ரத்தத்தை பெறுகிறோம். அதுவும் வடிவம் பெறுகிறது பாருங்கள். முதலிலே அங்கங்கே இந்த ஒப்பு கொடுத்தார்கள் மோயிசனின் காலத்தில். எனவே தினம் தினம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இதை யார் செய்தார்? தினம் தினம் இந்த பாவ பரிகார பலியை. பழைய ஏற்பாட்டிலே யோபுவை வாசித்து பாருங்கள். தன்னுடைய குழந்தைகளுக்காக, தனக்காக ஒருவேளை கனவில் கூட எண்ணங்கள் சிதறி இருக்கலாம் என்பதற்காக இந்த யோபு தினம் பாவ பரிகார பலி ஒப்பு கொடுத்தார். தினம் இன்றைக்கு ஐந்து முறை தொழுகிறோம் என்று சொல்கிறவர்களைப் போல ஏழு முறை பலி ஒப்பு கொடுத்தவர்களும் உண்டு.
ஆனால் எருசலேம் ஆலயம் கட்டப்பட்ட பிறகு டெய்லி எங்க எருசலேம் ஆலயத்துக்கு போக? ஆகவே ஆண்டிற்கு ஒரு முறை தலைமை குரு புனிதத்தின் புனிதம் என்று சொல்லப்படுகிற பீடத்திற்குள் போய் எல்லா மக்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாகவும் இறையருள் பெறுவதற்காகவும் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பலியை ஒப்புக் கொடுப்பார். அதுதான் பலி ஒப்பு கொடுக்கின்ற செம்மறி. அந்த செம்மறியை சுட்டி காட்டும் விதமாகத்தான் திருமுழுக்கு யோவான் சொல்லுவார், இதோ இயேசு கிறிஸ்து போகிறாரே, இவரே இறைவனின் செம்மறி. அது என்ன செம்மறி? ஆண்டிற்கு ஒரு முறை பலி ஒப்பு கொடுப்பதற்காக குறிக்கப்பட்ட செம்மறி. சும்மா ரோட்டில் மேய்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்டை பற்றி இதோ ஆட்டுக்குட்டி போகிறது என்று சொல்லவில்லை. பலியின் ஆடு ஸ்பெசிபிக்கா அதற்காகவே வளர்க்கப்படுகின்ற, வசனம் கொடுக்கணும்னா வளர்க்குறோம் இல்லைங்களா, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்து அதற்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆடு சுட்டி காட்டப்படும். அதுபோல் தான் திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து சுட்டி காட்டுகிறார், இந்த ஆட்டுக்குட்டி பலி ஒப்பு கொடுப்பதற்கான செம்மறி, இறைவனின் செம்மறி, கடவுளுக்கானவர். பிரியமானவர்களே, அதைத்தான் இயேசு கிறிஸ்து மாத்துகிறார். எப்படி இந்த டெலகிராம் டெலகாமாக மாறி, அதுவும் ஒயர்லெஸ்ஸாக மாறி, வரும் காலத்திலே டெலபதியாக, இது பேச வேண்டும், சொல்ல வேண்டும், இவ்வளவு காணும் கையை காலை ஆட்ட வேண்டும் என்பதல்ல, எண்ணத்தில் அப்படி எழுப்பினால் அங்கே முழுவதும் பதிந்து விடுமோ, அதுபோன்ற ஒரு டெலபதியை இயேசு கிறிஸ்து ஆ தினம் தினம் ஒப்பு கொடுத்த ஒரு பலியை ஆண்டுதோறும் ஒப்பு கொடுக்கின்ற ஒரு பலியாக ஏற்கனவே ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆட்டுக்குட்டி அல்லது மாட்டினுடைய இரத்தத்தை எடுத்து தெளித்தார்கள். ஆனால் இயேசு சொன்னார், என்னை உண், ஏனெனில் ஆடு அதனுடைய இரத்தம் வெளியிலே தெளிக்கப்பட வேண்டும், இயேசு கிறிஸ்து உள்ளே உண்ணப்பட வேண்டும். ஒன்று, இது வெளியில் சார்ந்ததல்ல, உள்ளே சார்ந்தது. இதை இந்த இரண்டாவது வாசகத்திலே ரொம்ப அழகான முறையிலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட புத்தகத்தில் ரொம்ப ரத்தின சுருக்கமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து தலைமை குருவாக இருந்தார், இந்த உலகத்தை திருப்பீடமாக கொண்டார். அதற்கடுத்து படைக்கப்பட்ட இவ்வுலகை சார்ந்த பலியாக அவர் தன்னை ஒப்புக் கொடுக்கவில்லை. இங்கதான் என்ன வருகிறதுனா கிரேக்க தத்துவம். என்ன கிரேக்க தத்துவம்? மெட்டீரியல் ஸ்பிரிட் என்று ரெண்டை சொல்லுகிறார்கள். இன்றைக்கு கூட ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கலாம், இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே சேம் கான்செப்ட் தான். அதாவது ஒன்று உடல், இன்னொன்று உயிர். உடலும் உயிரும் அடிப்படை தேவை. ஆனால் இந்த கிரேக்க தத்துவம் என்ன சொல்லிவிட்டது என்று சொன்னால், ஸ்பிரிட் என்று சொல்லப்படுகிற ஆவிக்குரியது உயர்ந்தது, உடலுக்குரியது மோசமானது. அதனாலே நிறைய பேர் உடம்பை கவனிக்கிறது இல்லை, ஆரோக்கியத்தோடு வாழ்வதில்லை. ஏனெனில் இந்த சந்தோஷம் பெருசு.
டிவி பார்த்துக்கிட்டே இருக்கணும், செல்போன் பார்த்துக்கிட்டே இருக்கணும், விடிய விடிய கூட கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டே இருக்கணும், அல்லது இரவு முழுவதும் கூட திரைப்படம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு நாடகம் இருக்கிறது, அவ்வளவு தொடர்கள் இருக்கின்றன, அவ்வளவு விளையாட்டுகள் இருக்கின்றன, அவ்வளவு திரைப்படங்கள் இருக்கின்றன, அவ்வளவு இசை இருக்கிறது. கன்சியூம் பண்றதுன்னு இருக்குல்ல, அந்த கண் வழியாக, வாய் வழியாக எப்படி சாப்பிட்டால் உடம்புக்கு போகிறதோ அதுபோல கண் வழியாக சாப்பிட்டு இந்த சிறுமூளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா வயிற்று வலி வருது இல்லை, அதே போல அளவுக்கு அதிகமாக கண்ணால் பார்ப்பதால் மூளை வலி வருகிறது, அது மனநோயாக மாறுகிறது. பிறகு அதற்கு மருந்து மாத்திரையும் சாப்பிடுகிறோம். கண்ணுக்கு கீழே கருப்பாக வர ஆரம்பிச்சிடுதுன்னா தூக்கம் இல்லை, கவலை கூடிடுதுன்னு அர்த்தம். அதற்கு நோய், அதற்கு ஒரு மருந்து இருக்கிறது. ரொம்ப எளிய எடுத்துக்காட்டு. வயிற்று வலி என்றால் வயிற்றை தொந்தரவு பண்ணும், கண் வழியாக போவது மூளை, எனவே கண் கண் சார்ந்தது, எல்லாம் சேம் தான். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்க வேண்டும், இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இந்த டெலகாமுக்கு போய் டெலபதியை நோக்கி நகர்ந்தது போல இயேசு கிறிஸ்து இந்த பலிமுறைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு சொல்லுகிறார், எது முக்கியம், எது தேவை? இந்த உடம்புக்குள் உள்ளார்ந்த வழிபாடு. கடவுளை வெளியில் வழிபடுகிறோம். எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்கும், இயேசு கிறிஸ்து சொல்லி ரெண்டாயிரம் வருஷமாச்சு, ஆனாலும் வெளிப்புற வழிபாடுகள் நடக்கின்ற அளவிற்கு உள்ளார்ந்த வழிபாடுகள் நடக்கிறதா? வெளியிலே பலி ஒப்பு கொடுக்கின்ற அளவிற்கு ஒவ்வொருவரும் தன்னை பலியாக ஒப்பு கொடுக்கிறோமா? பிரியமானவர்களே, அர்த்தம் நிறைந்தது இந்த திருவுடல் திருரத்த பெருவிழா. இயேசு உள்ளே போகிறார், வெளியே அல்ல. அதனால் தான் சொல்லுவார், வெளிப்புறத்தை கழுவினால் போதுமா பாத்திரத்தின் வெளிப்புறத்தை, உள்ளே என்ன இருக்கிறது? உனக்குள் பொறாமையும் அழுக்கும் கோபமும் பகையும் வெறுப்பும் வஞ்சகமும் சூழ்ச்சியும் பேராசையும் எல்லாம் இருந்து உள்ள இருந்துச்சுன்னா வெளியில எவ்வளவுதான் கழுவினாலும் வாழ்வு என்று சொல்லப்படுகிற நிறைவு, வாழ்வு என்று சொல்லப்படுகிற பேரானந்தம், வாழ்வு என்று சொல்லப்படுகிற பெரும் மகிழ்ச்சி, பெரும் அமைதி, பேரமைதி உங்களுக்குள் எப்படி வந்து தங்கும்? எனவே இதை நம்ம புரிந்து கொண்டே வர வேண்டும். ஒரு காலத்தில் ஆதி பெற்றோர் அவ்வளவுதான் ஞானத்தோடும் அறிவோடும் இருந்தார்கள். அவர்கள் ஒன்றை ஏற்படுத்தினார்கள். அடுத்த அடுத்த கட்டத்திற்கு வரலாற்றின் பக்கங்கள் நகர்ந்து கொண்டே போயிருக்கின்றன. எனவே இதை இயேசு கிறிஸ்து சொன்னதை திருவழிப்பாட்டு புத்தகமும் உறுதி செய்யும். இதோ ஆலயம் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார், மக்கள் மத்தியில் நான் இருக்கிறேன், மக்களுக்குள் நான் இருக்கிறேன், மக்களோடு நான் இருக்கிறேன். அன்பு குழந்தைகளை, இந்த ஆலயத்தில் உங்களுக்குள்ள இருக்குல்ல பக்தி, இதே பக்தி உங்க வீட்டிலேயே இருக்கணும். இதே உறவு, இதே கொண்டாட்டம், இங்கே பொறுத்து போகிற மன்னித்து போகிற இதே குணம் நம்முடைய வீட்டிலும் இருக்க வேண்டும். அதற்கு தான் இயேசுவை உள்ளே உட்கொண்டு வீட்டிற்கு கொண்டு போகிறோம். இல்லைன்னா இங்கேயே பலி செலுத்தி விட்டு இங்கேயே கொண்டாட்டம் போட்டு விட்டு நீங்க போங்கள் என்று சொல்லிவிடலாம்.
எனவே மூன்றாவது கட்டம் என்று சொல்லப்படுகிற உள்ளார்ந்த வழிபாடு. எனவே இதோ வெளிப்புறத்தை சார்ந்ததல்ல, உள்புறத்தை சார்ந்தது. அது ஆட்டுக்கிடாயின் ரத்தம் அல்ல, கன்றுக்குட்டியின் ரத்தம் அல்ல, சொந்த ரத்தம். உங்களுடைய ரத்தம் உங்களுடைய இதயத்தில் பலியாக ஒப்பு கொடுக்கப்படவில்லை என்றால், பின்னால சிலுவை வச்சிருக்கோம்ல, இப்படி கையை நீட்டி பாருங்க, இந்த இடம் தான் மையம், இயேசுவினுடைய இதயம் வருகிற இடம். இந்த கோயில் பாருங்க, இப்படி போடுறோம் கட்டுறாங்கல்ல, இந்த இடத்துல தான் பீடம், இங்கே தான் பலி ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். பேராசையும் அல்லது இங்கேதான் வேறு சாத்தானுக்குரிய பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, சூது என்று சொல்லப்படுகிற எல்லாம் இங்கே தான் நடக்கும். நீங்க பலி இங்கே தான் ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் எதை ஒப்பு கொடுக்கிறீர்கள், எதை உள்ளே கொள்ளுகிறீர்கள்? எனவே தான் இயேசுவை வாங்குறது நாக்கில் இல்லை, இதயத்தில். இயேசு வந்து அமர்கிற இடம் வெறுமனே நாக்கிற்கு போய் வயிற்றுக்குள் போய் வெளியே போவதல்ல, இதயத்தில் போய் அமர்கிறார், புத்தியை செயலாற்றுகிறார். இன்னும் அடுத்த கட்டம் எப்படி வரும்னா, இதே போல ஆலயங்கள் அல்லது இடங்கள் அல்லது இந்த வார்த்தைகள் இதுதான் தேவை என்பதல்ல. நீங்கள் உங்களுக்குள் இறைவனை உணர்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால், உங்களுக்குள் ஆண்டவர் வந்து விட்டார் என்று சொன்னால், நமக்கு அழகாக சொல்லுகிறார்கள் நம்முடைய சித்தர்கள், மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். எவருடைய மனம் செம்மையாகி விடுகிறதோ அவருக்கு மந்திரம் தந்திரம் பூஜை பரிகாரம் எதுவுமே தேவை கிடையாது. இயேசு கிறிஸ்து இதை சொல்லுவார். எல்லாரும் வந்து இயேசுகிட்ட கேட்பாங்க, நாங்கெல்லாம் நோன்பு இருக்கிறோம், பரிசேயர்கள் சதுசேயர்களை பாருங்க, மறைநூல் அறிஞர்களை பாருங்க, எவ்வளவு நோன்பு இருக்கிறோம், உன்னோடு இருக்கிற சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை? இயேசுநாதர் உடனே சீடர்களை கூப்பிட்டு, பாத்தியா உட்காரு நோன்பு இரு அப்படின்னு சொன்னாரா? இதே கேள்வி இன்னொன்னு கேட்பான், எல்லாரும் வரி செலுத்துகிறார்கள் ரோமைக்கு, ஆண்டவரே நம்ம வரி செலுத்தணுமான்னு கேட்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்லுவார் பேதுருவிட்ட, போ கடலுக்கு ஒரு தூண்டில் போடு, ஒரு மீன் வரும், வாயப்பழ உள்ள ரெண்டு ரூபா இருக்கும், எடுத்து கொண்டு போய் உனக்கு எனக்கும் தலைவரி செலுத்திட்டு வான்னு சொல்லுவாரு. அதே போல இங்க எப்பா நீ வா வந்து எல்லாரும் உட்காரு, பரிசேயர்கள் சதுசேயர்கள் சொல்ற மாதிரி நோன்புன்னு சொல்லல. மானுட மகன் தங்களோடு இருக்கும் வரை விருந்தினர்கள் துக்கம் கொண்டாடலாமா? நம்மெல்லாம் துக்கம் கொண்டாடுறோம்னா என்ன அர்த்தம்? நம்மெல்லாம் நோன்பு இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? நம்மளாம் நம்மளையே வருத்திக்கிறோம்னா என்ன அர்த்தம்? நம்மெல்லாம் துன்பத்தையும் துயரத்தையும் மேலே இழுத்து போட்டுக்கிறோம்னா என்ன அர்த்தம்? மானுட மகன் நம்மளை விட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். மானுட மகன் தங்களோடு இருக்கும் வரை, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை விருந்தினர்கள் நோன்பு இருக்க மாட்டார்கள், துக்கம் கொண்டாட மாட்டார்கள், எதுவும் செய்ய மாட்டார்கள்.
அதுதான் உச்சகட்டம். கடைசி வரைக்கும் இப்படி கூட்டம் கூட்டிக்கிட்டே இருக்கிறதோ, உலகத்தில் மக்களை கொண்டாந்து கொண்டாந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறதோ, மதத்தில் மக்களை இணைத்து கொண்டு, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் கூட்டம் சேர்த்து கொண்டே இருப்பது இறைவனின் நோக்கம் அல்ல. கூட்டம் கலைந்து போக வேண்டும், ஆனால் சாவை நோக்கி கலைந்து போகக்கூடாது, இருட்டை நோக்கி கலைந்து போகக்கூடாது, அல்லது தீமையை நோக்கி கலந்து போகக்கூடாது. உயர்வை நோக்கி, அருளை நோக்கி வாழ்வில் மனிதர்கள் நிறைவு பெறுகிற பொழுது இந்த ஒயர் வழியாக நடக்கலாம். இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒயர் வழி. இந்த ஒயர் வழி வழிபாடுகளும் செல்போன் வழி வழிபாடுகளைப் போல காணா வழி வழிபாடுகளாக, அதையும் தாண்டி டெலபதி என்று சொல்லப்படுவதைப் போல உங்கள் உள்ளம் இறைவனின் கூடாரம். நீங்கள் ஒவ்வொருவரும் உயிருள்ள ஆலயங்கள். உங்களுக்குள் தினம் தினம் வழிபாடு நடத்துவீர்கள். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உங்களுக்குள் வழிபாடு நடத்துவீர்கள். நீங்கள் ஒவ்வொருவருமே தெய்வங்களாய் மாறிவிடுவீர்கள். கேட்க நல்லா இருக்குல்ல? எல்லாருமே கடவுளின் தன்மை முழுவதும் நிறைந்து நிற்கிற மனிதர்களாய் மாறுவோம். ஒருவேளை நம்ம இல்லைனாலும் பேரப்பிள்ளைகளின் பேரப்பிள்ளைகளாவது அப்படி மாறிடுங்கிற நம்பிக்கையில தான் இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே திருவுடல் திருரத்த பெருவிழா நம்முடைய விசுவாச பயணத்தில் மோயிசனில் தொடங்கி ஒரு பாதி வழி வந்திருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக அந்த பாதி வழியை நாம் தாண்டவே இல்லை. டெலகாம் ஒயர் வழியாகவே இருக்கிறோம். இன்னும் செல்போனுக்கு மாற வேண்டும். அதற்கடுத்து எதற்கு மாற வேண்டும்? டெலபதிக்கு மாற வேண்டும். அத்தகைய சமூகத்திற்காக ஜெபிப்போம். ஆமேன். எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிடுவோம்.